துருவ் ரத்தி வெளியிட்ட அதிர்ச்சியான வீடியோ. RSS சங்க பரிவாரங்களுடைய சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய துருவ் ரத்தி அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அதிர்ச்சியான வீடியோ. தொடர்ந்து மோடி அண்ட் ஷா செய்யக்கூடிய செயல்களை அம்பலப்படுத்தக்கூடியவர் ஒரு சமூக போராளி. இதே மாதிரி தான் லடாக்கில் நடந்து இருக்கக்கூடிய சம்பவத்திற்கு குரல் கொடுத்திருக்கிறார். தொடர்ந்து சோனம் வாங்சுக்கை கைது செய்து 2 வாரங்கள் ஆகிறது. என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னே தெரியல. அவருடைய மனைவியார் குமுறலில் கதறலில் கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்கிறாங்க? தொடர்ந்து சமூக போராளிகளை தேச விரோதிகள் என்று சித்தரிக்கும் பாஜக அரசாங்கத்தை எதிர்த்த பத்திரிகையாளர்கள். இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. அரசியல்களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. அதாவது இந்தியாவுடைய விஞ்ஞானின்னு சொல்லலாம், சமூக போராளின்னு சொல்லலாம், கல்வியலாளர்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு நபர் சோனம் வாங்சுக். இவரை செப்டம்பர் 25 அமித்ஷா அவர்களுடைய காவல்துறையினரால் கைது செய்யப்படுகிறாங்க. ஏன் செய்யப்படுகிறாங்க? இந்தியாவில் பல்வேறு நன்மைகளுக்காக போராடக்கூடிய நபர்களெல்லாம் இந்தியாவுடைய தேச விரோதிகள் என்று சொல்லி தொடர்ந்து RSS சங்க பரிவார் கூடாரங்கள்லாம் கைது செய்துட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரிதான் ஒயர், இந்த ஒயர் பத்திரிகையாளர் மோடி அரசாங்கமும் RSSும் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து எழுதிட்டு இருக்கிறாங்க. அவங்க மேல FIR பாய்ந்தது. இப்ப சமூக போராளி செப்டம்பர் 25 கைது செய்து கிட்டத்தட்ட 2 வாரங்கள் ஆகுது. 2 வாரங்களாக அவர் என்ன செய்யறாரு ஏது செய்யறாரு எதுவுமே தெரியல. அந்த அளவுக்கு கவலைக்கடங்கு நிலையில இருக்கிறாரா இல்லை இல்லையா அப்படிங்கிறதே தெரியல. அவங்களோட மனைவி வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க, இவர் வீட்டில் இருந்திருக்கிறாரு. காவல்துறை வந்து ராஜஸ்தானுக்கு அழைச்சிட்டு போகிறோம், அங்கே போயிட்டு கால் பண்ணுறோம், இன்ஃபர்மேஷன் சொல்கிறோன்னு சொல்லிட்டு இப்போ அவங்க மனைவி கீதாஞ்சலி அவர்கள் என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் சுப்ரீம் கோர்ட்டை நாடி இருக்கிறார். இவங்க எங்களுடைய கணவர் மேலே தவறான ஒரு பழியை போட்டு கைது செய்திருக்கிறாங்க, அவங்கள விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்க கீதாஞ்சலி அவர்கள். ஏன் கைது செய்தாங்க? அதாவது இந்தியாவுக்காக போராடக்கூடியவங்களை தேச விரோதிகள் என்று முத்திரை குத்தி தொடர்ந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அவங்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். சமூக ஊடகங்களில் துருவ் ரத்தி என்ற சமூக போராளி அவர்கள் குரல் கொடுக்கிறாரு. அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அதாவது அமித்ஷாவும் மோடியும் லடாக்கில் ஆட்சிக்கு வருவதற்கு தேர்தல் நடைபெறத்துக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்கிறாங்க, வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க. அட்டவணை 6 அந்தஸ்தையும் லடாக்கிற்கு மாநில அந்தஸ்தையும் கொடுப்போம், அப்படி கொடுக்குறோன்னு சொல்லி தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருக்கிறாங்க. ஆனால் அதை கிட்டத்தட்ட 5 வருடங்களாக போராடிட்டு இருக்கிறாரு சோனம் வாங்சுக். எங்களுக்கு அட்டவணை 6 அந்தஸ்து வேணும், மாநில அந்தஸ்து வேணும். அதாவது லடாக்கில் பழங்குடியினர் இருக்கிறாங்க, அவங்களோட உரிமையை பாதுகாக்கணும், அவங்களோட இயற்கை வளங்களை பாதுகாக்கணும், காப்பர், சிங் போன்ற தாதுக்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் பாதுகாக்கணும் என்பதற்காக 5 வருடமாக சோனம் வாங்சுக் போராடிட்டு இருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம இங்க லடாக்ல இருந்து டெல்லி வரைக்கும் நடைப்பயணமா போயிருக்கிறாருங்க. அதையே அவமதிக்கிற மாதிரி அமித்ஷா அவர்கள் எந்த விஷயமும் நடவடிக்கையும் எடுக்கல. அமித்ஷா அவர்கள் சொன்னார் டெல்லியிலேயே, மோடி அவர்களே இதுக்கு பதில் கொடுத்தாலும் இதை நாங்கள் எதிர்ப்போம் அப்படின்னு சொன்னதுனாலதான் சோனம் வாங்சுக் அவங்களுடைய ஆதரவாளர்கள்லாம் வைத்து உண்ணாவிரதம் போராட்டம் நடத்துறாங்க. அந்த உண்ணாவிரதம் போராட்டத்துல 2 பேர் உடல்நிலை நலிவுற்று மயக்கமடைகிறார்கள். அவங்கெல்லாம் மருத்துவமனையில சேர்க்கப்பட்டாங்க. அப்படி சேர்க்கின்ற பொழுதுதான் அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள், ஜென்சி தலைமுறையினர் என்று சொல்லக்கூடியவங்க, பாஜகவுடைய ஆபீஸையே தீக்கரை ஆக்கினார்கள். அந்த அளவுக்கு போராட்டம் லடாக்ல வெடித்தது. வெடித்த பிறகு இதற்கெல்லாம் காரணமே சோனம் வாங்சுக் தான். அவரு காந்தியோட வழியில, அகிம்சை வழியில போராடிய ஒரு நபரை உண்மைக்கு எதிராக செயல்படுறாரு, தேச விரோதத்துக்கு எதிராக செயல்படுறாருன்னு சொல்லி காவல்துறையினால அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணாங்கல்ல, அவங்களுடைய மனைவி கீதாஞ்சலி அவர்கள் கால் பண்றாங்க. கால் பண்ணி பாக்குறாங்க, எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. இப்ப உச்ச நீதிமன்றத்தை நாடி இருக்கிறாங்க. நாடுனது மட்டும் இல்லாம என்னுடைய கணவர் என்ன பண்றாரு ஏது பண்றாருன்னு தெரியல, அவரை நான் பார்க்கணும்னு கேட்டா கூட அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு சமூக போராளிக்கு இப்படியா நேர்வுது? இந்தியா முழுவதும் இந்த செய்தியை நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதாவது நீங்க செய்யக்கூடிய தவறுகளை, பாஜக, RSS போன்ற அமைப்புகள் செய்யக்கூடிய தவறுகளை எடுத்து மக்கள் மத்தியில விழிப்புணர்வுக்காக எடுத்து அதை ஆதாரத்துடன் வெளியிட்டால் அவங்கள் மீது FIR போன்ற நடவடிக்கைகளும் அரசு செய்வதும் தான் தொடர்ந்து இந்தியாவில் நடந்து கொண்டிருக்குது. துருவ் ரத்தி அவர்கள் சொல்றாங்க. அதெல்லாம் எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும். உண்மைக்கு எதிராக செயல்படுறாங்க, அதனால எதிர்த்து குரல் கொடுக்கணும்னு இப்ப சமூக ஊடகங்கள் எல்லாம் இந்த செய்தி போராட்டமா வெடித்திருக்கு. சரி, முதல்ல மாநில அந்தஸ்து கொடுக்கணும்னு சொன்னாங்க. மாநில அந்தஸ்து கொடுத்து விட்டால் அங்க என்ன நடக்கும்? அங்க மாநில ஆட்சிக்குள்ள போயிடுவாங்க. இவங்க நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அங்க நடத்த முடியாது. அட்டவணை 6 அந்தஸ்து என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பிட்ட ஒரு சமூகம், அது பழங்குடியினர்னு வச்சுக்கலாம், அவங்களுக்கான பொருட்கள், அவங்களுக்கான இயற்கை வளம், அவங்களுக்கான உரிமை, அதில் யாரும் RSS சங்கிகள்லாம் போய் நுழைய முடியாது. அதை கொடுத்துட்டோம்னா அவங்களே தான் பாதுகாத்துருக்கணும், அங்கே இருக்கக்கூடிய வளங்களையும் எடுக்க முடியாது. அப்படி கொடுத்துட்டோம்னா இவங்க தொடர்ந்து அம்பானி, அதானி, ஜிண்டல் மாதிரியான பெரு நிறுவனங்களுக்கு தாதுக்கள், காப்பர், சிங் போன்றதெல்லாம் தாரை வார்த்து கொண்டிருக்கிறாங்க. தாரை வார்த்து கொண்டிருப்பதால் அந்த மாதிரியான நிறுவனங்கள்ல இருந்து ஃபண்டு வருது அப்படிங்கிற மாதிரியான அதிர்ச்சி தகவலை தகவல் அறிந்த வட்டாரங்கள்ல இருந்து தெரிவிக்கிறாங்க. இப்ப இந்தியாவை பற்றி மோடி அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் கவலை இல்லை, பழங்குடியினர்களுடைய உரிமை பற்றி கவலை இல்லை, அவங்களுடைய வளத்தை பற்றி கவலை இல்லை, இதெல்லாம் சுரண்டி அவங்களுக்கு கொடுக்கறது தான் அப்படிங்கிறது பத்திரிகையாளர்களும் அங்க இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களும் இவங்க மேல வைக்கக்கூடிய ஒரு மிக முக்கிய குற்றச்சாட்டா இருக்கு. இப்ப லடாக்ல இந்த போராட்டம் வெடித்திருக்கு. ஒரு பக்கம் லடாக்ல வெடித்த போராட்டத்துக்கு காரணமே சோனம் வாங்சுக்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அந்த போராட்டத்திற்கு சோனம் வாங்சுக் ஒருபோதும் காரணமாக மாட்டார். நீங்க தானே தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தீங்க, அப்ப அதை நிறைவேற்றலைன்னா போராட்டம் வெடிக்கிறது. அப்ப அந்த போராட்டத்திற்கு மையப்புள்ளி, அந்த போராட்டத்தை உருவாக்குவதற்கு காரணமாக இருந்ததே அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் தானே அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டி இருக்கிறாங்க. இப்ப சோனம் வாங்சுக்காக நாம் போராடுவோம், அவர் வெளியில வர வரைக்கும் நம்ம போராடுவோம். அந்த மாதிரியான சமூக போராளிகள் வெளியில வந்தாதான் இந்தியாவில் நடக்கக்கூடிய குற்றங்கள் அனைத்தும் மக்கள் மத்தியில் வெளிச்சமாக வரும். அந்த வெளிச்சத்தின் பேரில் தான் நம்மால் ஒரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்க முடியும். இவங்க தேர்தலுக்காக சில வாக்குறுதிகளை கொடுத்து விட்டு அதை நிறைவேற்றாமல் இருந்தால், அதை எதிர்த்து கேள்வி கேட்டால் தேச விரோதி என்று நம் மீது முத்திரை குத்தி அவர்கள் சிறையில் அடைப்பதை நாம் ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. அதை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும். அதுவும் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல தான் இந்த மாதிரியான சம்பவம் நடக்கு. உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத் அவர்கள் இஸ்லாமியர்களை பத்தின வெறுப்பு பேச்சு, அங்க ஒரு போராட்டம் வெடிக்குது. அசாம்ல ஹிமந்த பிஸ்வா சர்மா இஸ்லாமியர்களுடைய வெறுப்பு பேச்சு, அங்க போராட்டம் வெடிக்குது. பீகார்ல கிட்டத்தட்ட வாக்கு திருட்டு அப்படிங்கிறதுனாலே அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் ராகுல் காந்தி அவர்கள் பின்னாடி அணி திரண்டு இருக்கிறாங்க. அதனாலதான் இந்தியாவுடைய அரசியலமைப்புக்கு ஆபத்து வரப்போகுது, அதை இந்தியாவோட இளைஞர்கள் தான் காக்க வேண்டும் அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. நீங்க இந்தியாவுடைய அரசியலமைப்பு காக்கின்ற போராட்டத்தில் ஈடுபட்டால் அதற்கு பின்னாடி பக்க உறுதுணையாக உங்களுடைய கைகளில் நானும் உறுதுணையாக இருந்து அணிதிரள்வேன் என்று ராகுல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்கிறார். இது மாதிரியான சம்பவங்கள்லாம் வைத்து பார்க்கின்ற பொழுது பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் தான் தொடர்ந்து போராட்டங்கள் வெடித்து கொண்டிருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்னைக்கோ நாளைக்கோ ஒரு நிம்மதியான தூக்கம் கூட இல்லாமல் இன்னைக்கு வெடிக்குமா நாளைக்கு வெடிக்க முடியுமா, அந்த குற்றங்கள் எப்ப நடக்க போகுது அப்படின்ட்டு பதட்டத்திலையும் அச்சத்திலையும் தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது இது உண்மையான சம்பவங்கள். அதனால பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இப்படி நடப்பதை நாம் கண்டு கொண்ட மக்கள் பாஜக RSS அமைப்பு ஆரம்பிச்சு 100 வருடங்கள் ஆகுது. அப்படி 100 வருடங்கள் ஆகி ஏற்கனவே இந்தியாவால் தடை செய்யப்பட்ட அமைப்புங்கிறதுக்கான வரலாறுலாம் இருக்கு. நல்ல தலைவர்களை நல்ல குணத்தை வைத்து அவங்க செய்த செயலை வைத்து நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். சோனம் வாங்சுக் என்ற சமூக போராளிக்காக நம்ம தொடர்ந்து குரல் கொடுப்போம். அவர் வெளியில் வர வரைக்கும் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர் வெளியில் வர வரைக்கும் நாம் போராடுவோம். மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.